Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்குது, நமது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம வீடியோஸ் வந்து ராசி பலன்கள் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு நமது புதிய ராசி பலன்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் மொபைல் தேடி வரணும் அப்படின்னா இப்போவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. 9 குடையவன் இரண்டாம் இடத்துல இருந்து குரு பார்வை பெறுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றுள்ள நல்ல யோகமான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதியானவர் இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. ராகு, புதன், செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது. குரு, சூரியன், சுக்கிரன் சேர்க்கை 6ஆம் இடத்துல இருக்குங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் சிறப்பாக இருப்பதன் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நல்ல விருதுகள், பாராட்டுகள் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுக்கான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால உங்களுக்கு உங்க திறமையை பாராட்டி நல்ல பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. சிறந்த ஒரு நாள். இன்னைக்கு வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு நல்ல பொருளாதாரம் உயரக்கூடிய வகையில வியாபார முன்னேற்றம் ரொம்ப அருமையாக இருக்கும். புதிய புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்களை வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப வாழ்க்கை அழகாக இருக்குங்க. நல்ல சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. இன்றைய தினம் மிகப்பெரிய விஐபிகள் சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். சொசைட்டிலே மிகப்பெரிய நபர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு ஏற்படுறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு கெத்தான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இன்னைக்கு உயர்வான ஒரு நாள். மிகப்பெரிய பதவிகளை நீங்கள் அலங்கரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பதவி உயர்வுகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். உத்தியோகத்தில் உங்களை நம்பி மிகப்பெரிய பொறுப்பு தருவாங்க. அது சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு இன்றைய தினம் கெத்து காட்ட முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். பண வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூடுதலாகவே இன்னைக்கு பணம் வந்து கை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக பல பிரச்சனைகள் உங்களால் வந்து சமாளிக்க முடியும். கடன் பிரச்சனை கூட உங்களால் தீர்த்து கொள்ள முடியுங்க. தொழிலில் மிகச்சிறந்த பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதற்காக பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டால் நீங்க வந்து தயங்காமல் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளுங்க. தொழில் முன்னேற்றம் சிறப்பாக அமைய புதிய புதிய டெக்னிக்கான யுக்திகளை நீங்க கையாளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புது ஸ்ட்ராட்டஜி உருவாக்கி கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
அற்புதமான ஒரு நாள். அதனால பிசினஸ்ல நல்ல தனலாபம் உண்டுங்க. நல்ல மிகப்பெரிய முன்னேற்றங்கள் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. உங்க வளர்ச்சிக்கு அவங்க நல்ல உறுதுணையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு பக்கபலமான ஆதரவு உங்களுக்கு நெருக்கமான குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக ஏற்படும். மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா கல்வியில் உங்களுக்கு என்ன சாதகமான சூழல் வேண்டுமோ அந்த மாதிரி எல்லா விதமான சாதகமான சூழலும் அமையக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. திடீர்னு எதிர்பார்க்காத வகையில சில பண வரவுகள் உங்களுக்கு கையில கிடைக்கும். அதனால உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை புலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏற்கனவே நீங்க வந்து அடமானம் ஏதாவது பொருட்கள் வந்து வச்சிருக்கீங்க, தங்க நகைகளை வந்து அடமானம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி பொருட்களை வந்து மீட்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல அனுகூலம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதை நீங்க சிறப்பாக நீங்க சூழ்நிலை தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க வந்து இன்றைய தினம் சிறப்பாக செயல்படுத்திக் கொள்ள முயற்சி மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு மிகப்பெரிய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களை எப்படியெல்லாம் வந்து மகிழ்ச்சியாக சாந்தமாக வைத்திருக்குமோ அந்த மாதிரி செயல்பாடுகளை தேர்ந்தெடுத்து இன்றைய தினம் அதில் கொஞ்சம் அதிகமான ஈடுபாட்டை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் செயல்பாடுகளில் இன்னைக்கு உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்க பணத்தை வந்து ஏதாவது மதம் சம்பந்தமான பணிகளை முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடன் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா இன்றைய தினம் அவ்வளவு சிறப்பான ஒரு நாளாக காதல் வாழ்க்கையா இருக்காதுங்க. உங்க வாழ்க்கை துணைக்கு சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் இருக்கலாம். அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டு அவருக்கு வேண்டியதை செய்து கொடுக்க வேண்டியது உங்க கடமைங்க. அதை நீங்க அவருக்கு பக்கபலமாக இருந்து செய்து கொடுங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையை வந்து சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. ரொம்ப சந்திக்கவே முடியாத சில முக்கியமான அபூர்வமாக சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ளுங்கள். காதலர் மற்றும் பெண் நண்பர்களுடன் பழகும்போது கொஞ்சம் நீங்க ஏமாறாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் கவனமாக விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் தேவையில்லாத அரட்டைகள்லாம் பேசிட்டு உங்க பொன்னான நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. அதனால நீங்க வந்து நேர விரயத்தை ஏற்படுத்திக் கொள்வதனால நல்ல தருணங்களை வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. நீங்க நேர மேலாண்மையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். அரட்டைகளுக்காக அதிகமான நேரத்தை நீங்க செலவிடக்கூடாது. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்கள் வந்து உங்க வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் அடிப்படையில் நீங்க இயங்குவது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். உங்க வாழ்க்கை துணையின் உடல் சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்க ஷேர் பண்ணிட்டு அவருக்கு வேண்டியதை செய்து கொடுக்க நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து அதிகமான நல்ல வெற்றிகள் கிடைக்கும். நல்ல ஒரு உறவு வலுப்பெறக்கூடிய யோகம் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணைக்கு நீங்க உதவி செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அட்லீஸ்ட் அவர் கூட சேர்ந்து நீங்க உடற்பயிற்சி செய்யலாம், வாக்கிங் போறது போன்றவற்றை செய்து கொண்டு அவர்களை கொஞ்சம் என்கரேஜ் பண்றது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல பரிசுகள் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய, குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கக்கூடிய, நல்ல தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல கெத்தான பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 4 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முடிவு கிடைக்குங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தெளிவான நல்ல முடிவு எடுத்து நீண்ட நாள் பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். புதிய ஸ்ட்ராட்டஜிலாம் தொழிலை யூஸ் பண்ணுவீங்க. புதிய யுக்திகளை நீங்கள் கையாண்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் நல்ல சாதகமான சூழல் வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை எங்களுக்கு காண முடியுங்க. நல்ல ஆதரவு உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், சாதகமான ஒரு நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல அனுகூலமான ஒரு நாளுங்க. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு கைக்கு வந்து சில பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய நிதி நிலைமை மேம்படுங்க. நீங்க வந்து அடமானம் வைத்த சில தங்க நகைகள் போன்ற பொருட்களை எல்லாம் மீட்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு காரிய வெற்றிகள் மற்றும் சிறந்த ஒரு அனுகூலமான ஒரு நாள்கள், நல்ல உதவிகள் கிடைக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.